அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உங்களுக்கு மன அமைதி வேணுமா? உங்களை சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் புரிஞ்சிக்கவோ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிக்கவோ முயற்சி பண்ணாதீங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாலும் கஷ்டம்தான், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாலும் கஷ்டம்தான். சில விஷயங்களை, அதாவது எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கிறதுக்கும் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு அதீதமான ஆற்றல் தேவை. சில விஷயங்களுக்கு அவ்வளோ ஆற்றலை செலவிட தேவையில்லைங்கிறது என்னுடைய கருத்து. எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மனம் அது சார்ந்த ஒன்பதாயிரம் கேள்விகளை எழுப்பிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் விடை தேட முயற்சி பண்ணீங்கன்னா உங்க மன அமைதி சுத்தமா கெட்டு போகும். மன அமைதி இல்லாம மன அழுத்தம் ஏற்படுறது தான் எல்லா நோய்களுக்கும் மூல காரணம். அதை ஏன் நம்ம செய்யணும்? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? நம்மளுக்கு என்ன தேவையோ, நாம பயணிக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் சிம்பிளான முறையில புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாலே நம்ம போதும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் கிரகிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு கஷ்டம் தான் மிஞ்சும். குப்பைகளை கிளற கிளற நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ஓய்வு, நம்ம மூளைக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ஓய்வு சுத்தமா கிடைக்காம போயிடும். சிலரோட செயல்களை ஜஸ்டிஃபை பண்ண நீங்க முயற்சி பண்ணாதீங்க, அது உங்களுடைய வேலை இல்லை. அந்த செயல்களுக்கான காரணங்களை அவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்க அப்படியே அவங்கள்ட்ட நீங்க கேட்டாலும் உங்களுக்கு என்ன சொல்லப்பட வேண்டுமோ அதை மட்டும்தான் சொல்லுவாங்க. அதை ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு நீங்க ஏன் கஷ்டப்படணும்? எல்லா செயல்களுக்கான விளக்கத்தையும் அவங்கள்ட்ட உங்களால கேட்கவும் முடியாது. அதே நேரத்துல நீங்களே அதை வந்து தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு அதுல கஷ்டம்தான் வரும். ஏன் இந்த கஷ்டத்தை நாம அனுபவிக்கணும்? தேவையில்லாத மன அழுத்தத்துல நாம ஏன் போய் மாட்டிக்கணும்? எல்லாத்தையும் கிளற முயற்சியே பண்ணாதீங்க. நம்மளை சுத்தி இருக்கிற குப்பைகளை கிளறாம அதை கடந்து போக முயற்சி பண்ணணும். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களையும் எல்லா மனிதர்களையும் டீகோட் பண்றது உங்களுடைய வேலை இல்லை. அப்படி டீகோட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அளவில்லாத மன அழுத்தத்துல போய் நீங்க சிக்கிப்பீங்க. கிடைச்சிருக்கிறது ஒரே வாழ்க்கை. அதுல மன அமைதியோட சுகமா எப்படி ஒரு பூ பூக்குதோ, எப்படி இயற்கையா ஒரு எஃபர்ட் இல்லாம ஒரு பூ பூக்குதோ, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கைய வாழ நம்ம கத்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் மனசுல போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா இப்படின்னு நம்மள நாமளே ஒரு கொஷின் பண்ணிக்கிட்டு ஏன் கஷ்டப்படணும்? சில விஷயங்களை அப்படியே விட்டுறணும். நம்மளை சுத்தி இருக்கிற குப்பைகளை கிளற முயற்சி பண்ணவே கூடாது. நம்மள்ட்ட ஏற்படக்கூடிய எல்லா எண்ணங்களையும் கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை அதன் போக்குல விட்டுட்டு அதை கடந்து போக முயற்சி பண்ணணும். நம்ம முன்னோர்கள் கிணறு வெட்ட பூதம் கிளம்புன மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. வெட்ட வெட்ட பூதம் கிளம்பும். ஒரு கிணறு வெட்ட வெட்ட அங்கேருந்து ஒரு பூதம் கிளம்பும். அந்த பூதத்தோட பிடியில போய் நம்ம சிக்கிப்போம். ஏன் அந்த பூத பூதம்ங்கிறது நம்மளுடைய எண்ணம் தான், நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஐயம், நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கொஷின்ஸ். இந்த கொஷின் அதை தான் பூதம்னு ஒரு உருவகப்படுத்தியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஒரு பாட்டில்ல அடப்பட்டுக்கிற கிடக்கிற பூதம் அப்படியே அடப்பட்டே கிடக்கட்டும், அதை கடந்து போக முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு அந்த பூதத்தை திறந்து விட்டுட்டு அதோட கடுமையான பிடியில போய் சிக்கிக்காம இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். எப்பயுமே எல்லா விஷயத்துக்கும் விடை தேட முயற்சியே பண்ணாதீங்க. அது உங்களுக்கு ஏகோபித்த கஷ்டத்தை தான் கொடுக்கும், மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ உங்க வாழ்க்கையை ஒரு நந்தவனத்துல பூக்கிற பூ மாதிரி வாழ கத்துக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். வாழ்.